Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். முனையடுவார் நாயனார், வேல் நம்பி முனையடுவார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சோழவள நாட்டிலே திரு நீடூர் என்ற திருத்தலத்திலே பிறந்த ஒரு அடியாராக விளங்குகிறார். வீர வேளாளர் மரபை சார்ந்த இந்த நாயனார் தன்னுடைய வாழ்நாளிலே சிவபக்தி மீது அதீத காதல் கொண்டு சிவபெருமானையே தன்னுடைய முழுமுதற் கடவுளாக கொண்டு சிவபெருமானுக்கு தொண்டு செய்வதையே தன்னுடைய வாழ்நாளுடைய கடமையாக நினைக்கிறார். அதை எப்படி செய்யறார்னா, இவர் வந்து ஒரு படை வீரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியினை செய்யக்கூடியவராக இருக்கு. அதாவது சண்டை பயிற்சியை கொடுக்கக்கூடியவர். பல நாட்டிலிருந்து வீரர்களுக்கு வந்து இந்த திருநீடூர்ல பல நாட்டிலிருந்து வீரர்கள் வந்து நீடூர்ல தங்கி இருந்து இவரிடத்திலே வந்து வேல் பயிற்சியும் வாள் பயிற்சியும் சண்டை பயிற்சியும் கற்றுக்கொண்டு போருக்கு போவாங்க. இப்படி பல வீரர்கள் வந்து இங்க அனுப்புகிற போது அந்த நாட்டினுடைய மன்னன் வந்து இவருக்கு நிறைய கொடையாக பொன்னும் பொருளும் இவருக்கு வந்து கொடுப்பார். அந்த பொருளை எல்லாம் வாங்கி கொண்டு இவர் என்ன செய்வார்னா, சிவபெருமானுக்கு தொண்டு செய்யும் விதமாக எந்தெந்த ஆலயங்கள் எல்லாம் வந்து புனரமைக்காமல் இருக்கு, எந்தெந்த ஆலயங்கள் வந்து சீரற்று இருக்கு, அதையெல்லாம் பார்ப்பார். அந்த ஊர்ல அதையெல்லாம் பார்த்து சரி செய்து அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துவார். அதே போல யாராவது ஒரு அடியார் வந்து இல்லை அப்படின்னு கேட்டா அந்த அடியாருக்கு என்னென்னலாம் வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பணியை செய்கிறார். இந்த குடமுழுக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம பல பழைய கோயில்கள் எத்தனையோ கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்கள் எல்லாம் வந்து புனரமைக்காம போனா என்ன ஆகுது, அந்த கோயில்ல வழிபாடு வந்து மறந்து போகும். அதை வந்து இவர் சரி செய்கிறார். அதை சரி செய்த காரணத்தினாலே இவர் காலத்திலே பல கோயில்கள் சோழ தேசத்திலே வந்து புனரமைக்கப்படுகிறது. தனக்குன்னு எந்த பணத்தையும் சேர்த்து கொள்ளாமல் இவர் சம்பாதிக்கக்கூடிய அத்தனை பணத்தையும் வந்து சிவபெருமான் கோயிலுக்கு மட்டுமே செலவு செய்து தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரை வந்து வாழ்ந்து கடைசியாக சிவபதம் அடைகிறார். பங்குனி மாசம் பூச நட்சத்திரத்திலே இவருடைய குருபூஜை வருகிறது. இப்படி ஒரு அடியாருடைய வரலாறு பெரிய புராணத்திலே மிக எளிமையான ஒரு அடியார் வரலாறு. ஆனாலும் இந்த அடியாருடைய வரலாறின் விதமாக நாம் செய்யக்கூடிய இந்த பணியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஊதியத்தை ஏதாவது ஒரு சிவபணி செய்ய வேண்டும், சிவனுக்கு எதையாவது ஒன்று அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அற்புதமான தத்துவத்தை வந்து இந்த அடியாருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. நன்றி.